உலகெங்கும் உள்ள தரிசனம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மே மாத ராசி பலன்கள். கிட்டத்தட்ட ஒரு மூன்று பிரம்மாண்ட கிரகங்களுடைய பெயர்ச்சியோட இந்த மே மாதம் இனிதே உங்களை வரவேற்க காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மே மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னவெல்லாம் நடக்கவிருக்கிறது, கிரகங்கள் எப்படி எல்லாம் உங்களை இயக்க போறாங்க, வாங்க பார்க்கலாம். ஒண்ணு சொல்லணும்னா இந்த தடவை வெறும் மூன்று கிரக பெயர்ச்சியா? இல்ல இல்ல, கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிரகங்களுடைய பெயர்ச்சி தொடர்ந்து நடைபெறக்கூடிய ஒரு மாதமா தான் இருக்கு. இந்த வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குருவாகட்டும், இல்ல ராகு கேதுக்களாகட்டும், இரண்டு வருடத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய சனி ஆகட்டும், இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு தடவை பயிற்சி ஆயிட்டு அப்படியே இருந்திருப்பாங்க. அது வருட மொத்தத்துக்குமான ஒரு இம்பாக்டை உங்களுக்கு கொடுக்கும். ஆனா இந்த மாதா மாதம் எனக்கு என்ன நடக்க போகுது, இந்த மாசம் நான் ஏதாவது வாங்கிடுவேனா, இந்த மாசம் நான் தங்கம் வாங்கிடுவேனா, இந்த மாசம் நான் ஃப்ரிட்ஜ் வாங்கிடுவேனா, இந்த மாசம் நான் மொபைல் வாங்குவேனா, பர்டிகுலரா ஏன் போன மாசம் இல்லாம இந்த மாசம் இதெல்லாம் எனக்கு கிடைச்சது அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இந்த கிரகங்களோடு சேர்த்து மாத பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய சூரியனும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறார் அப்படின்றதுதான் உண்மை. சூரியன் ஆகட்டும், சந்திரன் ஆகட்டும், புதன் ஆகட்டும், கிட்டத்தட்ட ஒன்பது கிரகம் இயங்கினாதான் நம்ம இயங்க போறோம். அதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஆனா இந்த தடவை என்னன்னா இந்த கிரகங்கள் அப்படி அப்படியே ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கா டிரான்சிட் ஆகி டிரான்சிட் ஆகி இந்த தடவை ரொம்பவே அழகாக எல்லா ராசிக்காரர்களையுமே இயக்குவதற்கு எல்லா விதமான சந்தோஷங்களும் நிம்மதியும் கிடைப்பதற்கான ஒரு மாதமாகத்தான் இந்த மே மாதம் இருக்கு. இயல்பாவே மேதம் மே மாதம்னாலே நம்மளுக்கு லீவு மாசம் தான் இல்ல, மே மாதம்னாலே கொண்டாட்டம் தான், மே மாசம்னாலே உற்சாகம் தான். பத்தாவதுக்கு இந்த தடவை ரொம்ப நாளுக்கு அப்புறமா, ஆஹ ரொம்ப வருடத்திற்கு அப்புறமா எல்லா கிரகங்களுடைய பெயர்ச்சியுமே மிக மிக சாதகமாக தான் இருக்கு. வாங்க ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மே மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது, இருக்கிற ஒன்பது கிரகங்களும் எந்தெந்த இடத்தில் அமர்ந்து உங்களை இயக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கினிய மேஷராசினியர்களே, எப்படி இருக்க போகுது இந்த மே மாதம்? மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லிட்டேன், அல்டிமேட்டா இருக்க போகுது, அடிதூளா இருக்க போகுது, அதெல்லாம் ஓகே. இந்த தடவை இரண்டு விதமான பலன்கள் அப்படின்றது மேஷராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா முதல் பதினைந்து நாள் சூரியன் வந்து உச்சம் அடைஞ்சு இருப்பார், எங்க உங்க வீட்லயே. அடுத்த பதினஞ்சு நாள் எங்க இருக்க போறாரு? உங்களோட ரெண்டாம் வீட்டுக்கு போக போறாரு. மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகுவுமே என்ன ஆக போறாரு, இது வரைக்கும் விரயத்தில் இருந்த ராகு அப்படியே டிரான்சிட் ஆகி லாபத்தை நோக்கி நகரப் போகிறார். இந்த பக்கம் கண்ணில இருந்த கேது அப்படியே ஏறி சிம்மத்துக்கு போய் அமரப் போகிறார். பத்தாவதுக்கு இது வரைக்கும் மூன்றாம் அதிபதி ஒரு மாதிரி நீச்சபங்க ராஜயோகத்துல எல்லாம் இருந்தாலுமே கொஞ்சம் அப்படியே கட்டுண்டு இருந்த மூன்றாம் அதிபதி அப்படியே ரிலீஸ் ஆக போறார். இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் யாருக்கு ஜாக்பாட்டோ இல்லையோ, மேசராசிக்காரங்களுக்கு அல்டிமேட்டான ஜாக்பாட் அப்படின்றது இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். பதினோராம் இடத்தில் வரக்கூடிய இந்த ராகு உங்களுடைய அபரிவிதமான செல்வத்தையும் அபரிவிதமான சந்தோஷத்தையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். செல்வம் கிடைக்கிறது கிடைக்கல, அது ஓகே, உங்களோட நேச்சுரல் ஹாரோஸ்கோப் ஏதோ விஷயத்துல டிசைட் பண்ண போகுது. ஆனா சந்தோஷம், நிம்மதி, சாட்டிஸ்பேக்ஷன், திருப்தி, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக, ஒரு அமைப்பாக இந்த தடவை எக்ஸ்ட்ராடினரியா வந்து ராகு வந்து அமரப்போகிறார். முதல் பதினைந்து நாள் ஒரு மாதிரியான பலன் இருக்கும், அடுத்த பதினைந்து நாள் ஒரு மாதிரியான பலன் இருக்கும் சொன்னது மேஷராசிக்கு மட்டுமா, எல்லா ராசிக்கும் இருக்க போது. ஆனா எஸ்பெஷலி மேஷராசியில ஐந்தாம் அதிபதி உச்சமா இருக்காரு. நான் இப்பெல்லாம் அஞ்சாம் அதிபதி நாலாம் அதிபதினா உங்களுக்கும் டென்ஷன் ஆயிடும். அப்படி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஜூஸ் மட்டும் எடுத்து கொடுக்குறேன், அதை அழகா குடிச்சுக்கோங்க. இந்த மாசம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா மேஷராசிக்கு சூப்பரா இருக்க போகுது. பயங்கரமான சக்சஸ் பண்ண போறீங்க. மிகப்பெரிய ஆளுமை மிக்க மனிதர்களுடைய சந்திப்பு அப்படின்றது உங்களுக்கு நிகழப்போகிறது. நிறைய பேருக்கு வந்து பேங்க் லோன் மூலமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொகை கையில் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு அனைத்தும் மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஏன்னா பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் குரு வேற மூன்றாம் இடத்துக்கு போறாரு. இப்போ வரைக்கும் குரு ரெண்டுல தான் இருக்காரு. சோ முதல் பதினைந்து நாட்கள் ரெண்டாம் இடத்தில் குரு இருந்து கொண்டு இது வரைக்கும் கொடுக்காத மிச்ச சொச்சத்தையும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் குரு வந்து மிதுனம் அப்படின்ற வீட்டுல போய் அமைவார். ஆனா அந்த மிதுனம் வீட்டுல போகும்போது அந்த வீட்டு ஓனர் இருக்காருல்ல, அவர் உங்களுக்கு மூன்றாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும், சரியா? அவர் அப்படியே இது வரைக்கும் இருந்ததெல்லாம் அப்படியே தள்ளி வந்து ஆறாம் தேதிக்கு அப்புறம் மே ஆறாம் தேதிக்கு அப்புறம் மேஷ வீட்டுல வந்து உட்காருவார். அப்பதான் அங்க சூரியனோட சேரும்போது புத ஆதித்ய யோகம் கிரியேட் ஆக போகுது. ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு வேற லெவல்ல மாதிரியான ஒரு மாற்றம் அப்படின்றது இந்த தடவை மே மாதத்திலிருந்து துவங்க இருக்கிறது. முதல் பதினைந்து நாட்கள் மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கனவு காணுதல், எப்படி வாழ்க்கையை எடுத்துட்டு போலான்ற மாதிரியான நுட்பமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது, இது வரைக்கும் வராத பணம் வர்றது, ஏற்கனவே தேங்கி இருந்த பாக்கி கொடுக்க வேண்டிய பணம்லாம் வசூலாறது, எதிர்பார்க்காத இடத்துல இருந்து எதிர்பார்க்காத பண வரவு வர்றது, இது எல்லாமே நடக்கும். ஆனா பன்னிரெண்டாம் இடத்தில் விரயத்துல வந்து சனி உட்காந்துருக்காருல்ல, அவர் சும்மா விட்டுருவாரா? ஏ நான் விரயத்துல இருந்து உட்காந்துருக்கேன், எனக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சனி வந்து இயங்கணும்ல. அப்ப என்ன பண்ண போறாரு, அந்த பக்கம் குரு வரவை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறார், இந்த பக்கம் சனி வந்து அதை வந்து செலவு பண்ணுவதற்கும் ரெடியா இருக்கிறார். அப்ப வரவும் வரப்போகுது, செலவும் வரப்போகுது. இது ரெண்டு மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு முதல் பதினைந்து நாட்கள் அப்படின்றது இருக்க போகுது. ஆனா அடுத்த பதினைந்து நாட்கள் மேஷராசிக்காரர்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி காத்திருக்கிறது. பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைக்க போகுது. இயல்பாவே ஒரு கோட்டு இருக்குங்க, ஐந்தாம் அதிபதி போய் உக்காந்துட்டாரு அப்படின்னா அதை தாண்டி வேற ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு லக்னம் கெட்டு போச்சு, லக்னம் ஆஹ் அஞ்சாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க. அந்த மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு இந்த அஞ்சாம் அதிபதி இருக்கிறனால யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தீங்களோ அத்துணை மேஷராசிக்காரர்களும் இந்த மே மாசம் ஜாக்பாட் அடிக்க போகுது. நிறைய பேர் ப்ரமோஷன் ஆக போறீங்க, நிறைய பேர் போஸ்டிங் வாங்க போறீங்க. ஸோ மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கனவுகள் பலித்தமாகக்கூடிய காலகட்டமாக தான் இந்த தடவை இருக்க போகுது. பாசிட்டிவ்லாம் ஓகே, எதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும்? எதுக்கு ராசி பலன் பாக்குறோம்? நீங்க சூப்பர்னு எனக்கும் தெரியும், மேல இருக்கணும்னு தெரியும், இருந்தாலும் எதுல கவனமா இருக்கணும்ன்றது தான் நான் ராசி பலன் பாக்குறோம்.
இந்த தடவை மே மாசம் மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா ஆறாம் அதிபதி வந்து சூரியனோட சேர்றது அப்படின்றது கொஞ்சம் ஒரு மாதிரி ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு சின்ன அப்படியே இண்டிகேட் பண்ணிட்டே இருப்பாரு. அதனால பெண்களாக இருந்தால் மறக்காம ஆஹ் உங்களுடைய லேடி டாக்டரை பார்த்துட்டு வர வேண்டிய காலகட்டமா இருக்கு. கொஞ்சம் யூட்ரஸ் பிரச்சனை எட்டி பார்க்கக்கூடிய ஒரு டைம் பீரியடா இருக்கு. அது டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல செவ்வாயும் ராகுவும் எங்க இருக்காங்கன்ற பொறுத்து அது கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை லைட்டாவோ இருக்க போகுது. ஆனா இருந்தாலுமே ஒட்டு மொத்தமா நம்ம கவனமா இருந்துக்கிறது நல்ல விஷயம் தானே. ஸோ ஹீட்டு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன கொப்பளங்கள் வர்றது, சின்ன சின்ன ஸ்கின் அலர்ஜி வர்றது, இதெல்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நடக்கிறதுக்கு இருக்கு. ஓகே, நீங்க படிக்கிற மேஷராசி குழந்தைங்களா இருந்தா நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், உங்களுக்கு ஜாக்பாட் கண்டிப்பா இருக்கு. நீங்க வந்து ரொம்ப எதிர்பார்க்காத, நீங்க ஒரு நானூறு மார்க் எதிர்பார்த்தீங்கன்னா நானூத்தி பத்து மார்க் நானூத்தி இருபது மார்க் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அப்ப நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி அப்படின்றது இந்த தடவை மேஷராசி படிக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. நீங்க ஒரு இருபது வயதுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்களா இருந்தா கண்டிப்பாக இந்த தடவை உங்களுக்கு வேலையில் ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றம், ஒரு மிகச்சிறந்த இடத்துல இருந்து உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான அடையாளம் இதெல்லாமே கிடைக்க போகுது. ஏன்னா பதினொன் பதினோராம் இடம் சொல்றதே சமுதாயத்துல நமக்கான அங்கீகாரத்தை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு இடம். நீங்க ஒரு சின்ன ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருந்தா போதுங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல கூட நீங்க தான் தலைமைத்துவமா தெரிவிங்க. நான் சொல்றது புரியுதா? மதிப்பு மரியாதைன்றது அங்கதான் போயிருக்கணும் இல்லை, நம்ம இருக்கிற இடத்துலயே நமக்கான மதிப்பை இந்த கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கி தருவதற்கான அமைப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கு. நீங்க ஒரு முப்பது வயசுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரங்களா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா தங்கம் வாங்குவீங்க. எழுதி வச்சுக்கோங்க. இந்த தடவை தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது இந்த முப்பது வயசுல இருந்து முப்பத்தஞ்சு ஏன் நாற்பது வயசு வரைக்கும் இருக்கிற மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. இந்த தடவை தங்கம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்கு. ஏற்கனவே நீங்க அட்சய தேதிக்கு தங்கம் வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, இந்த தடவை தங்கம் சேருவதற்கான வெள்ளி சேருவதற்கான வாய்ப்புகள் அனைத்தையுமே கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. ஏன்னா எப்பொழுதுமே ஒரு கிரகம் அந்த இடத்தை விட்டு போகும்போது அந்த இடத்திற்கான பணியை செவ்வனே செஞ்சுட்டு போகும். இதுதான் வந்து ஜோதிட ரீதியான உண்மை. சனி மட்டுமா செய்வார்னா எல்லாருமே செய்வாங்க. அப்ப இரண்டாம் இடத்துல இருந்த கூட குரு என்ன பண்றாரு, தனக்காரகன் தனஸ்தானத்துல அமைறாரு. அவர் உங்களுக்கு பாக்யாதிபதியாக இருக்காரு. போகும்போது என்ன பண்ணுவாரு, உங்க முயற்சிக்கான பணத்தையும் உங்கள் முயற்சிக்கான வெற்றியும் கொடுப்பார். இன்னும் நிறைய பேர் உங்களுடைய தொழில் தொடங்குவதற்கு ஏதோ ஒரு தங்கத்தை இன்வெஸ்ட் பண்றது, இல்ல தங்கத்தின் மூலமாக ஒரு அமௌண்ட்டை வாங்கி ஒரு தொழிலை தொடங்குதல், ஒரு பேங்க் மூலமா தொழிலை தொடங்குதல், ஆஹ் பெரிய வந்து ஒரு வேலை வச்சிருந்தீங்கன்னா இன்னொரு வேலைக்கு வந்து உங்களுடைய தொழில் விரிவடைதல், இந்த மாதிரி பயங்கரமான நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த தடவை மேஷராசிக்காரர்களுக்கு கிரியேட் ஆக போகுது. நீங்க ஒரு நாற்பது வயதுல இருந்து ஒரு நாற்பத்தைந்து வரைக்கும் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களாக இருந்தீர்கள் என்றால் கொஞ்சம் உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை. ஏன்னா இந்த இந்த வயசை குறிக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பா நீங்க செவ்வாய் தசையோ இல்ல ராகு தசையோ கடந்து வருவீங்க இல்லையா? அப்ப இங்க இருக்கிற பொசிஷனை பார்க்கும்போது ராசிநாதனே கொஞ்சம் நீச்சமடைந்த நிலையில் இருக்காரு. நீச்சம்னா உடனே அது கெட்ட விஷயம் இல்ல, கொஞ்சம் வலு கம்மியா இருக்காரு. என்னதான் நல்லாவே இருந்தாலும் நம்ம கொஞ்சம் மென்டலி ஸ்ட்ராங்கா இருந்தாதான் நம்ம விஷயத்தை வந்து டெவலப் பண்ணி கொண்டு போக முடியும். அப்ப நம்மளை குறிக்கக்கூடிய நம்மளுடைய ராசிநாதன் கொஞ்சம் வலுவிழந்து இருக்கும்போது ஒரு மாதிரியான ஒரு டிப்ரெஷன், ஒரு மாதிரியான ஒரு டென்ஷன், ஒரு மாதிரியான ஒத்த தலைவலி வர்றது, என்ன எனக்கு மட்டும் எல்லா ராசி பலனும் நல்லா சொல்றாங்க, எனக்கு மட்டும் ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதேன்ற மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி அல்லாகைக்குள்ள போறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆஹ் மேசராசிக்காரர்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. யாருக்கு ஒரு நாற்பது வயசுல இருந்து ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கு மறுபடியும் முதல்ல இருந்தா என்னத்த நியூ இயர் வந்துருச்சு, தமிழ் நியூ இயரும் வந்துருச்சு, இவங்க சொன்ன மாதிரி குரு பெயர்ச்சியும் வந்துருச்சு, கொட்டி கொடியா கொட்டுன்றாங்க, ஒன்றும் கொட்ட மாட்டேதேன்ற மாதிரி எல்லா அஸ்ட்ராலஜி வீடியோவும் பார்த்துட்டு கொட்டுமா கொட்டுமான்னு வெயிட் பண்றக்கூடிய சூழல்லாம் இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுத்து விடும். கண்டிப்பா கொட்ட தான் போகுது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கொஞ்சம் டிலே ஆகி வரும், அவ்வளவுதான். அதனால நாற்பத்தஞ்சு வயசுல இருக்கு ஐம்பது வயசுல இருக்கக்கூடிய ஆட்கள் மட்டும் இதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அறுபது வயசை தாண்டிய மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு நிறைவு கிடைக்க போகிறது. நிறைய உங்களுடைய பேரன் பேத்தி வருவதற்கான வாய்ப்புகள்லாம் தெரிய போகுது. வீட்டுல குவா குவா சத்தம் கேட்க போகிறது. முயற்சிகள் அனைத்தும் பழுத்தமாக போகுது. நீங்க ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதெல்லாம் சக்சஸ் ஆயிடுவீங்க. நீங்க வந்து ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்னு நினைச்சீங்களா, அதெல்லாம் சக்சஸ் ஆகுது. ஏன்னா மருத்துவ காரகனே சூரியன் தாங்க. அவன் போய் உச்சமடைஞ்சிருக்கானா எந்த மேஷராசிக்காரர்கள் நீங்கள் எந்த வயதுல இருந்தாலும் சரி, உங்கள் உடல் ஆரோக்கியத்துல ஏதோ ஒரு இத்தினூண்டு வீக்கா இருக்கு அப்படின்னா இந்த தடவை மிகச்சிறந்த மருத்துவம் அப்படின்றது உங்களுக்கு கிடைப்பதற்கான முகாந்திரங்கள் அனைத்தும் தெரிய போகிறது. அதே மாதிரி பணம் என்ன மேடம், ரெண்டாம் இடம் தானே பணம், அஞ்சாம் இடம் தான் பணம். அஞ்சாம் அதிபதி உட்கார்ந்துருக்கும் போது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பணம் வருவதற்கான எல்லா வழிகளும் காட்ட போகுது. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த தடவை மேஷராசிக்காரங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் பீரியட் இந்த ஒரு மாதம் கண்டிப்பாக இருக்கிறது. அடுத்த மாசம் இல்லைன்னா அடுத்த மாசம் கிரகம் வர்றதை பத்தி நான் சொல்ல போறேன். பட் இந்த ஒரு மாதம் உங்களுடைய கனவுகள் அனைத்தும் பழுத்தமாகக்கூடிய காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமா இருக்கு. யாரெல்லாம் யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து தரகு வேலை பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து கட்டுமான சம்பந்தப்பட்ட வேலையில் இருக்கிறீர்களோ, அவர்கள் அத்துணை பேருக்கும் இந்த தடவை ஜாக்பாட் அப்படின்றதுதான் இருக்கு. நீங்க எதிர்பாராத இடத்துல இருந்து எதிர்பார்க்காத அமௌண்ட் உங்களுக்கு கிடைச்சு அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, இதெல்லாம் குருவருளால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய திருவருளா இருக்க போகிறது. சோ ஆறாம் இடத்துக்கு வரும்போது சூரியன் கொஞ்சம் ஆறாம் இடம்னா குணரோக சத்ரு இல்லையா, அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்க எந்த வயதை சேர்ந்த மேஷராசிக்காரர்களாக இருந்தாலும் கொஞ்சம் உடல்நிலையில் மட்டும் கவனம் தேவை தேவை. கழுத்து கழுத்து சம்பந்தப்பட்ட இடத்துல ஒரு சின்ன சுளுக்கு வருது, கால் அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ மே பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பயங்கரமான உங்களுடைய கனவுகள் மூலமாக அடுத்தவர்களுக்கு நீங்கள் அடையாளப்படுத்தப்படக்கூடிய ஆளாக இருக்க வேண்டிய அத்துணை தருணங்களும் கிரகத்தின் வாயிலாக தீர்மானம் செய்யப்பட்டு விட்டது. அதனால மேஷராசிக்காரங்க கவலையே பட வேணாம். ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், எல்லாம் ஓகே தான். இந்த ஒரு மாசம் வந்து நான் யாரை பிடிச்சிக்கிட்டா எனக்கு நல்லது வரும் அப்படின்னா மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த எச்சத்தை கொடுக்கும். ஏன்னா ராசிநாதனே செவ்வாயின்றனால கொஞ்சம் முருகனை பிடிச்சிக்கோங்க. நீங்க முருகா அப்படின்னு சொன்னாலே போதும், உங்களுக்கு உதவுறதுக்கு முருகன் முன்னாடி வந்து உட்காந்துருவார். அப்ப முருகனை பிடித்து முருகனுடைய வழிபாடு செய்யக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு மேன்மை பொருந்திய மாதமாக இருக்கும். நிறைய மேஷராசிக்காரங்க இந்த தடவை என்ன பண்ண போறீங்கன்னா யானையை பார்க்க போறீங்க. பார்த்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? நிறைய யானை பார்க்கறது, இல்லை யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குறது, இல்லை யானை சம்மந்தப்பட்டு ஏதோ ஒண்ணு உங்க கண்ணுல படப்போகுது. நீங்க போற இடத்துலயோ இல்ல போற வாகனத்திலயோ ஏதோ ஒண்ணு யானை அப்படின்றத நீங்க பார்க்க போறீங்க. நிறைய பேருக்கு மில்க் ஸ்வீட் வாங்கி கொடுக்க போறீங்க, இல்ல மில்க் ஸ்வீட் உங்களை தேடி வரப்போகுது. இப்படி எல்லாம் வந்துச்சுன்னா பிரபஞ்சம் உங்களுக்காக இயங்கி கொண்டிருக்கிறதுன்றதை உணர்த்துகிறதுன்னு நினைச்சுக்கோங்க. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளை ஆயிட்டீங்க, அது உங்களோட இயங்கிட்டே இருக்கு அப்படின்றத நீங்க வந்து முடிவு பண்ணிக்கலாம். சோ மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை மேன்மை பொருந்திய மாதமா இருக்கு. உங்களுடைய அத்தனை விதமான கனவுக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டு ரெடி ஆயிடுங்க. சூப்பரா இருக்கு இந்த மே மாதம்.